சூப்பராகவும் வந்து அப்டேட் வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மகேஷ் எப்படி வந்து அஞ்சலி கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு, இருந்தாலும் வந்து அஞ்சலி வந்து எப்படிலாம் வந்து மேனேஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து பாட்டியோட கொலை வழக்குல இருந்து வந்து மகேஷ் தப்பிச்சுட்டாரு. ஏன்னா வந்து இந்த பாட்டியை தீர்த்து கட்டி ஆகணும்னு சொல்லி நல்லா வந்து ஃபைனலாக வந்து பிளான்லாம் போட்டார். ஆனால் அந்த பிளான்லேருந்து வந்து மதி வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து துளசிக்கு ஃபோன் பண்ணி வந்து அக்கா இது மாதிரி வந்து அவர் செய்யறாருக்கா, என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அவனை வந்து அடி நொறுக்கி எடுத்துருங்கன்னு சொல்லி து வெற்றி வெற்றியும் துளசியும் சொல்கிறாங்க. அதை கேட்டு துளசி சொல்கிறத கேட்டு அப்படியே வந்து மதியும் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து கட்டை எடுத்துகிட்டு வர்றது, கல் எடுத்துகிட்டு வர்றது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து மகேஷ் வந்து ஒரு வழி ஆக்கிட்டு விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மகேஷும் வந்து செவிரேறி குதிச்சு தப்பிச்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி பாட்டியை போய் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து பாட்டிக்கு வந்து சீக்கிரமே நினைவு வர மாதிரி பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மகேஷ் வந்து அப்படி பண்ணதுனால வந்து பாட்டிக்கு சீக்கிரமே வந்து நினைவு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பாட்டிக்கு நினைவு வந்துட்டா வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்துலேயும் வந்து உண்மையை சொல்லிடுவாங்களான்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக வந்து சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து லட்சுமிக்கு இந்த உண்மை தெரிய வந்தால் ரொம்பவே வந்து ரொம்பவே வந்து பயந்துட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏன்னா வந்து சிவராமன் வந்து ஒரு பக்கம் உயிரோடு தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது இப்போ சிவராமன் உயிரோடு இருக்கிறதையும் வந்து இந்த மகேஷ் தான் வந்து மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சிவராமனுக்கு எல்லா உண்மையும் மகேஷை பற்றி தெரியும். அதை வந்து வந்து அஞ்சலி கிட்ட சொல்லிடுவான்னு சொல்லி தான் இப்படிலாம் வந்து பிளான்லாம் பண்ணார். ஆனால் அஞ்சலியே செத்ததுக்கப்புறம் வந்து இந்த மதிய மாதிரி நடிக்க வச்சு இந்த குடும்பத்தெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதுதான் அஞ்சலின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் மகேஷை தவிர வந்து எல்லாத்துக்குமே இது ஒரு பக்கம் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க வந்து துளசிக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி வந்து அஞ்சலி பேசுகிறாங்க. அக்கா இது மாதிரி அவன் தப்பிச்சுட்டான்க்கா, என்னங்கக்கா பண்ணுறதுன்னு. அவனை வந்து அவன் வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிற மாதிரி நீ பண்ணணும் அஞ்சலி. அதுக்காக வந்து நீ அவன்கிட்ட நிறையா பேசணும். பேசுறது மட்டும் இல்லாமல் வந்து அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நீ மதி மாதிரி இருந்து அவன்கிட்ட வந்து எல்லா உண்மையும் நீ வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து அஞ்சலி வந்து ரொம்பவே வந்து சரிக்கா நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோனை வச்சுட்டு வந்து கரெக்டாக வந்து மகேஷ் வந்துடுறார். மகேஷ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ்க்கு வந்து என்னாச்சுங்க அப்படின்னு அப்போ நடந்து வந்துக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சொல்லும்போது என்னங்க நீங்கள் நீங்கள் தான் நடந்தே போக மாட்டீங்க, அப்புறம் எப்படிங்க ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத அஞ்சலி, இப்போ எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது, நீ பேசாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து ஆமாம் லட்சுமி வந்து சொல்கிறாங்க, பேசாமல் இருங்க இரு அஞ்சலி, ஏன் அஞ்சலி இப்படி மாப்பிள்ளை டென்ஷன் ஆகுறேன், நீங்கள் மேலே ரூமுக்கு போங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மகேஷ் போனதுக்கப்புறம் வந்து அப்படியே செவுத்தெல்லாம் குத்தி வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. என்னதான் என்னதான் பிளான் பண்ணாலுமே எதுவுமே நடக்க மாட்டேது, கண்டிப்பாக வந்து ஏதாவது பிளான் பண்ணி ஆகணும், இப்படிலாம் வந்து சொதப்பனா வந்து எப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்தடுத்த பிளானை வந்து போடுறாங்க. இது எல்லாமே பார்க்குறாங்க மதி.
மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து முருகனோட அம்மாவை வந்து கண்டுபிடிக்கலான்னு வந்து முருகன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து அஞ்சலி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி உன் அம்மாவை கண்டுபிடிக்கலாம், அந்த வீட்டில் போய் பார்த்தா ஏதாவது ஆதாரம் கிடைக்கும், உன்னோட அம்மாவோட ஃபோட்டோ கிடைக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து அந்த ஃபோட்டோவை வந்து முருகன் எடுத்துறாரு. ஆனால் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து மகேஷ் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. வீட்டுக்குள்ளே போனது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்து ஏதாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முடிவு பண்ணுறாரு. இன்னும் வந்து முருகனை வந்து அந்த ஃபோட்டோவை கிடைச்சதுக்கப்புறம் வந்து முருகனை அந்த ஃபோட்டோ வச்சு யாருன்னு சொல்லி அஞ்சலி அந்த ஃபோட்டோவை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.